இந்து சாது கூட்டல் சிங்கள பிச்சு சமம் இன பாசிசம். இந்த ஒப்பீட்டு கட்டுரையை உள்வாங்கி செரிப்பதென்பது சற்றே சிரமமானதுதான். இருப்பினும் அண்ணா வழியில் வந்தவர்கள் நாம், ஐயா வழியில் கொள்கைகளை சட்டமாக்கியவர்கள் நாம். ஆகையினால் நமக்கு மனதில் படுவதை கருத்து சுதந்திரத்தோடு கட்டுப்பாடுகளுடன் சொல்வோம். உலகில் குறிப்பாய் 19ஆம் நூற்றாண்டில் நடந்த சம்பவங்கள் பிரச்சனையாகிய வரலாறுதான் நமக்கு முதலாம் உலகப் போரை நினைவூட்டிடும். அந்த பிரச்சனையின் துவக்கம் எதுவென நாம் மிகவும் உன்னிப்பாய் ஈரோட்டு கண்ணாடி போட்டு பார்த்தால் நம் மதிக்கண்ணுக்கு புலப்படும். இனம் அல்லது மொழி என்பதுதான் முதல் உலகப் போரின் முழுமையான கோலத்திற்கு முதல் புள்ளி வைத்தது. செர்மனி செர்பிய மொழி பேசியவர்கள் ஜெர்மனால் தாக்கப்பட்டார்கள். செர்பிய மொழி பேசிய மக்களுக்கு காவலனாய் காட்டிக்கொண்ட ரஷ்யா ஜெர்மனி மீது போர் பிரகடனத்தை அறிவித்தது. இது எச்சரிக்கை என்ற அளவில் கணிக்கப்பட்டாலும் செர்போ என்ற மொழி பேசிய செர்பியர்களை ஜெர்மன் மொழி பேசிய ஆஸ்திரோ ஹங்கேரியர்கள் ஒடுக்க முயன்றதின் விளைவு உலகப்போர் என வரலாற்றில் பதிவாகியுள்ளது. சரி, இந்த விஷயம் ஆழ்கிணற்றில் இறங்கி ஆராய்வது போல் தற்சமயம் இதை இதோடு நிறுத்தி நாம் சொல்ல வந்ததை மிக தெளிவாக சொல்ல முற்படலாம். உள்ளூர் சண்டையிலிருந்து உலகப்போர் வரை ஏதாவது ஒரு வகையில் இனம் அல்லது மொழிக்கு தொடர்புண்டு. ஆனால் இனம், மொழி இந்த விஷயங்களெல்லாம் எந்த வகையிலும் இந்திய துணைக்கண்டத்துக்கு பொருந்தாது. இந்து நாடு, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே சட்டம், ஒரே மதம் என்கிற விஷயத்தை மக்களின் மனதில் பதிய வைக்க ஜனசங்கம் காலத்திலிருந்து இன்றைய பாசிச பாரதிய ஜனதா அதிகார வர்க்கம் வரை முயற்சிகள் தொடர்கின்றது. ஒவ்வொரு முறையும் தேசிய இனங்கள், மொழிகள் ஆகியவற்றை ஒடுக்கி அடக்கி ஒரே மொழி ஒரே மதம் என்கிற கருத்தாக்கத்தின் கீழ் ஒரு ஒன்றிய இந்துத்துவா கொடையின் கீழ் கொண்டு வர தலையால் தண்ணி குடித்து பார்க்கிறார்கள். அம்மாதிரியான மதவாத காரியம் செய்ய நினைக்கும் ஒவ்வொரு முறையும் பன்னு வாங்குவதும் பல்பு வாங்குவதும் தான் மிச்சம். காரணம், இந்திய துணைக்கண்டம் எப்போதும் ஒரே நாடானது என்கிற நிலை இருந்ததில்லை. வெள்ளைக்காரன் தயவால், வெள்ளைக்காரனின் சூட்சம மூளையால் இந்தியா பிட்டு பிட்டாய் பீசு பீசாய் பிரிந்து சின்ன சின்ன குறுநில மன்னர்களால் ஆளப்பட்டு வந்த நாடு என்பது வரலாறு பாடம் படித்து நமக்கு கற்பித்து தருகிறது. அது இப்போது தனி பாடமாக இல்லாமல் சமூக அறிவியல் என்கிற பெயரில் பாட புத்தகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. சரி, அதை விடுத்து விஷயத்துக்கு வருவோம். இங்கு திராவிட நாட்டையே கணக்கில் கொள்வோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா என நான்காக பிரிந்து நான்கு மொழி பேசுகின்ற மக்கள் வாழ்கின்றனர். மொழி வேறு, நாட்டின் பெயர் வேறு. ஆனால் உணவு, உடை, ஏறக்குறைய கலாச்சார பழக்கம் ஆகியவை ஒன்றாகவே இன்னும் இருக்கிறது. உணவு ஏறக்குறைய அரிசி உணவுதான். நான்கு மாநிலங்களிலும் அரிசி உணவுதான். அவை தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப உணவுக்கு பயன்படுத்தும் உணவு மூலப்பொருட்களின் கலவைக்கேற்ப மாறுபடலாம். உடை என்பதும் அப்படித்தான். பெண்கள் சேலை, ரவிக்கை, ஆண்கள் வேஷ்டி, துண்டு. காலப்போக்கில் மேல் சட்டை என்பதும் மேல் நாட்டு கலாச்சாரம் மெல்ல மெல்ல உள்ளே நுழைய முழுக்கால் சட்டையும் கோட்டு சூட்டும் இங்கு உள்ளே நுழைந்தது. திராவிட நாட்டானுக்கும் வடக்கிலுள்ள ஆரியனுக்கும் முண்டாசு கட்டுவதிலேயே நிறைய வித்தியாசம் உண்டு. ஒரு இனத்தின் தொன்மைக்கு உணவும் உடையும் உயிரான மொழியும் மிகவும் முக்கியமானது. ஒரு இனத்தை காலி செய்ய வேண்டுமாயின் இந்த மூன்று விஷயங்களுக்குள் ஒன்றன் பின் ஒன்றாக உள்ளே நுழைந்து மிக லாவகமாக இனத்தை காலி செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்குள் முதலில் இளைஞர்களையும் யுவதிகளையும் தான் முதலில் குறிவைக்கின்றனர். என்னுடைய சொந்த அனுபவத்திலும் என் வயதுக்கு ஒப்ப சமகாலத்திலும் நான் சொல்கிற விஷயங்களை அனுபவித்திருப்பவர்களும் மிகவும் நன்றாகவே தெரியும். புரிதல் வேண்டுமானால் அவரவர் உளவியல் ஓட்டத்திற்கு ஏற்றவாறு மாறுபடலாம். ஆனால் விஷயம் சம்பவம் ஒன்றுதான், உண்மையும் கூட. முதலில் கலைகளை எடுத்துக்கொள்வோம். எல்லோருக்கும் பிடித்த பரவலாக அறிமுகமான திரைக்கலையையே எடுத்துக்கொள்வோமே. இளைஞர்களை மிகவும் அதிகமாக எளிமையாக கவர்ந்திழுப்பது திரைக்கலைதான். இசைக்கலை, நாடகக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, நடனக்கலை என கலைகள் பல இருப்பினும் எல்லோருக்கும் அறிமுகமான ஏறக்குறைய எல்லோருக்கும் பிடித்தமான திரைக்கலையையே நாம் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோம். ஒரு காலகட்டத்தில் சினிமா என்பது பேய் பிசாசு போன்ற பீதியான விஷயம் மிக மிக அதிகமாக இருந்த காலகட்டம் அது. ஆகவே அம்மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திகில் படங்களும் பீதியூட்டுகின்ற படங்களும் எடுத்து சுவாரஸ்யமாக காட்டி மக்களின் மனதை கவர்ந்து கொண்டிருந்தார்கள். சரி, இனி சினிமா குறித்து கொஞ்சம் நுணுக்கமாக ஆழமாக பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுக்கு முன்தான் திரைக்கலையின் துவக்கப்புள்ளி. அந்த துவக்கப்புள்ளிக்கு சொந்தக்காரர் தாமஸ் ஆல்வா எடிசன். முதல் சினிமா என்பது துண்டு துண்டான காட்சி என்பதை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். கடற்கரையில் இருவர் விளையாடி கொண்டிருப்பது, ஒரு ரயில் வேகமாக கடந்து செல்வது, இவ்வளவுதான் முதல் சினிமா. ஒவ்வொரு நாட்டிலும் திரையிட்ட காட்சிகள் வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் சினிமா என்கிற கலையின் தொழில்நுட்ப வளர்ச்சி துண்டு படம் எடுக்கும் அளவுதான். வேண்டுமானால் இன்று நெட்டில், அதாவது யூடியூபில், கூகுளில் பதிவிறக்கம் செய்து இன்றைய ஹாலிவுட் அல்லது பாலிவுட் அல்லது கோலிவுட் சினிமாவோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். அவ்வாறு செய்யும் போதுதான் ஒரு கலையின் விஞ்ஞான பரிணாமம் நமக்கு விளங்கும்.
விளங்கும் என்பதை விடவும் அதன் விந்தையும் நமக்கு புரியும். இதை ஏன் நாம் விளக்கி சொல்கிறோம் என்றால், அப்போதுதான் மனிதனால் உருவாக்கப்படும் விஞ்ஞான விஷயம் சரிதானா தவறானதா என்ற முடிவுக்கு வர இயலும். இந்த நேரத்தில்தான் உலகத் தலைவர் லெனின் சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகிறது. எப்போது எழுது பொருட்களும் காகிதங்களும் அச்சுக்கான கச்சா பொருட்களும் எளிமையான மலிவான விலையில் கிடைக்கிறதோ அப்போதுதான் நல்ல படைப்புகள் மக்களுக்கு கிடைக்கும் என்றார். சரியான சிந்தனைதான் அவர் சொன்னது. பல சமயங்களில் தடையில்லாமலும் விலையில்லாமலும் கூட பொருட்கள் கிடைக்க சில வசதி வழிவகைகள் உள்ளது. ஆனால் தரமான படைப்பும் உழைக்கும் மக்களுக்கான படைப்பும் தான் கிடைப்பதில்லை. எப்படி என்கிறீர்களா? நாம் அதிகம் வெளியில் சென்று யோசிக்க வேண்டாம். நாம் நம் நாட்டு படைப்புகளை முதலில் பார்ப்போம். துண்டு துண்டாக ஓடிய சினிமா காலப்போக்கில் நீளம் அதிகரித்தும் நேரம் அதிகரித்தும் பேசாத படமாய் வந்திருக்கலாம். காலம் மாறி கலை வளர விஞ்ஞானம் துணை புரிய சினிமாவுக்கு அப்போதுதான் வாய் பேசுகின்ற ஆற்றலே கூடியது. அதுவும் விஞ்ஞானத்தால். ஆற்றல் கூடியது என்றால் உலக சினிமா பேசும் சினிமா ஆனது என்று பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் இந்தியாவில், குறிப்பாய் தென்னிந்தியாவில் சினிமா பாடியது. நாம் முன்பே ஒரு கட்டுரையில் இந்திய சினிமா குறித்து சொன்னது போல் படத்தில் பாட்டு இருக்கலாம், பாட்டே படமாய் இருக்கக்கூடாது. ஹரிதாஸ் என்று ஒரு புராண படம். முடிந்தால் நெட்டில் பதிவிறக்கம் செய்து பாருங்கள். மிகவும் பாதுகாப்பான இடத்தில் அமர்ந்து துணைக்கு 108 எண்ணை டயல் செய்ய தயாராயிருந்து கொண்டு பாருங்கள். பாட்டில் படம் துவங்கி பாட்டிலேயே படம் முடியும். இம்மாதிரியான கொடுமை உலக மக்களுக்கு நிகழக்கூடாது என்றுதான் சார்லி சாப்ளின் பேசாத, சிரிக்க, சிந்திக்க வைக்கும் அற்புதமான படங்களை எடுத்தார். அது தனி கதை, இது இன்னொரு கட்டத்தில் பார்ப்போம். சரி, இனி தென்னக சினிமா குறித்து நேரடி விஷயத்துக்கு வருவோம். பாட்டே படமா படமே பாட்டா என்ற சந்தேகத்தோடு படம் பார்த்தார்கள் நம் மூதையர்கள். அதுதான் புராண பாணி சினிமாவின் கெத்து. தென்னக திரைத்துறை என்கிற நீதிமன்றத்தில் ஆன்மீகத்திற்காய் ஆஜரான ஏ.பி. நாகராஜன் புராண புழுதியை அள்ளி வீசி பக்தி கூச்சலிட்ட காலம் உண்டு. ஆன்மீக புழுதியை அப்புறப்படுத்த புதிய காற்று வீசியது, அதுவும் பகுத்தறிவோடு.
காலம் மாறியது, சினிமா பாணியும் மாறியது. MS Viswanathan, TM Soundararajan கூட்டணியில் பாடலுக்காகவே படம் என்கிற நிலை வந்தது. படம் பார்க்கும் எவனும் பாடல் வரும்போது பீடி குடிக்க வெளியே போகவில்லை. தேட்டருக்கு வெளியே வண்டியில் போனவன் கூட தேட்டரின் சுவரோரம் நின்று பாடல் கேட்டு போனான். மீண்டும் காலச்சக்கரம் சுழன்றது. வித்தியாசமான வசனத்திற்காகவே படம் என்கிற நிலை வந்தது. பேசும் சினிமா உண்மையாகவே அப்போதுதான் பேசியது, அதுவும் பகுத்தறிவோடு. சினிமாவிற்கு பேச்சு பயிற்சி கொடுத்தவர் கலைஞர் என்று கூட சொல்லலாம். நாம் மிகைப்படுத்தி கூறவில்லை.
நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என ஏ.பி. நாகராஜன் கத்தியபோது அம்பாள் எப்போதடா பேசினாள் என வசனவாள் வீசியவர் கலைஞர்.
தமிழக ரசிகனின் ரசனையில் தெளிவு பிறந்தது. சூடு சொரணை பிறந்தது. வரலாற்றுப் படங்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளின் படங்களும் வரத் துவங்கின. மீண்டும் சென்டிமெண்ட் நான்சென்ஸ்களால் குடும்ப படங்கள் வரத் துவங்கின. தமிழக சினிமாவே குமுறி குமுறி அழுதது. அவ்வாறு அழுது முடித்து சோகத்தின் சோர்வு தீர்ந்ததும் சண்டைக்கான படம், ஒளிப்பதிவுக்கான படம், கிராமிய கலாச்சார படம் என காலச்சக்கரம் உருண்டு ஓட, அந்த நேரத்தில் மந்தி இந்தி தமிழகத்திற்குள் மீண்டும் குதித்தது. இசையின் மெருகால் இந்தி பாடல்கள் உலா வந்தன. அதை ஒழிக்க பறையெடுத்து அடித்தார் இளையராஜா. இந்தி பாடல் மோகம் குறைந்தது. இந்தி பாடல்கள் ஒளிந்தது. இதற்கும் திராவிட அழிப்பிற்கும் என்ன தொடர்பு என்று கேட்கலாம். இருக்கிறது. அதை சொல்லத்தான் நாம் இவ்வளவு தூரம் விளக்கினோம். மேலே சொன்னது போல் தாமஸ் ஆல்வா எடிசனின் சினிமா என்ற கண்டுபிடிப்பின் மீது காவி சாயம் ஊற்றியது தமிழக திரைத்துறை தயாரிப்பாளர்கள். எப்படி என்கிறீர்களா? பானை சோற்றுக்கு ஒன்று பதம். இந்தியாவின் பொருளாதாரம் படுமோசம் அடைந்து வருவதை திசை திருப்ப, மக்கள் அதை எதிர்த்து குரல் கொடுக்காமல் இருக்க, மக்களின் மனங்களை என்டர்டைன்மெண்ட் என்கிற கேளிக்கை வித்தையின் மூலம் உள்ளங்களை கொள்ளையடிக்கின்றனர். எது நடந்தாலும் பாகிஸ்தான் தான் காரணம் என பாசாங்கு காட்டுகின்றனர். நம் வீட்டில் கக்கூஸ் பக்கெட் காணாமல் போனால் கூட பாகிஸ்தான் தான் இதற்கு காரணம் என்று பாசாங்கு காட்டுகிறார்கள். அம்மாதிரி பாசாங்கு காட்டுகின்ற பாசிச கூட்டத்தின் கையில்தான் பணம் குவிந்து கிடக்கிறது. அவர்கள்தான் இப்போதெல்லாம் தமிழ் சினிமாவுக்கும் சீமானுக்கும் ஃபைனான்ஸ் செய்கிறார்கள். ஆகையினால் எந்த மாதிரியான கான்செப்டில் படம் எடுக்க வேண்டும் என ஃபைனான்சியர் தான் முடிவு செய்வார். அதற்கு தகுந்தாற்போல் சீமான்களும் கூலிக்கு மாரடிப்பார்கள். குறிப்பாய் தமிழ் சினிமா தமிழனின் கையில் இல்லை, மார்வாடியின் கைக்கு மாறிக்கொண்டுள்ளது. சரி, அதை இனி விரிவாய் அடுத்த கட்டுரையில் பார்ப்போம்.